ஏன் எனக்கு பிரதமராகிறது எனக்கு தகுதி இல்லையா? பிரதமர் ஆவதற்கு நான் ஆசைப்படக்கூடாதா? மோடி இந்தியாவின் பிரதமராகலாம், திருமாவளவன் பிரதமராக கூடாதா?
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
நேற்று காலையில் என் மீது தாக்குதல் நடத்த சங் பரிவார அமைப்புகளின் சதி என்று ஒரு உருட்டை உருட்டினார். என்ன
சுத்தமான உருட்டு?
அதுவும் RSS Sangh Parivar அமைப்புகளோட சதியா. என்ன மோகன் பகவத் இங்கே நாக்பூர்லேருந்து இங்கே வந்து ஸ்கூட்டி எடுத்துன்னு வந்து ஆக்டிவாவில் வந்து திருமாவளவன் வண்டி இடிக்கிறதுக்கு வந்தார். இவர் தாக்குதல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா எப்பவும் திருமாவளவன் கூட ஒரு 10 பேர் இருப்பாங்கன்றது தெரியும். எவனாவது ஒருத்தர் ஸ்கூட்டரில் வருவானாடா?
இதெல்லாம் யோசிக்கிறது யாரு? நீதானா?
போலீஸ் முன்னாடி அடிக்கிறாங்க, போலீஸ் தான் காப்பாத்தி கூட்டு போறாங்க, போலீஸ் முன்னாடி பார் கவுன்சில் உள்ள போய் அடிக்கிறாங்க. RSS Sangh Parivar அமைப்புகளின் சதி அப்படின்னு. பிறகு திருமாவளவனுக்கு உயிர் காப்பத்து Z+ security வேணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பூரா நேற்று விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம் பல இடங்களில்.
அது யாரும் நம்ம செக்யூரிட்டி. பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி, பிச்சைக்காரன் யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
2 நாளைக்கு முன்னாடி போட்ட விளக்க வீடியோவில் கையை ஓங்கி ஆட்டி ஆட்டி பேசினார். அவரை தடுத்து அனுப்புனாங்க, யாரும் யாரையும் அடிக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தார். செங்கல்பட்டு நிகழ்ச்சியில் பேசும்போது அவனோட ஆணவத்துக்கு தான் அடி, அந்த அடி கூட சரியாக விழல,
இன்னும் கொஞ்சம் சேர்த்து அடிச்சிருக்கணும்,
சேர்த்து அடிச்சிருக்கணும்.
முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதிங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல, 4 தட்டு தட்டினாங்க.
சாதாரண காலமா
கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறி
திரும்ப காலம்.
காசாவை வழிநடத்த வந்த மூசா,
அவர் உள்ளே சென்றது மிசா அல்ல கசமுசா.
மச்சி இவன்டா. ஆமாடா இவன்டா.
கருணாநிதி பெற்றெடுத்த யாசர் அராஃபத்,
அவருக்கு 2026 பவர் கட்.
பாருங்க, நீங்க ரொம்ப தகராறு பண்றீங்க.
தமிழகத்தின் பாப்பா,
எதுக்கும் உதவாத டோப்பா, முக்கியமாக ஒரு காலி பெருங்காய டப்பா.
ரொம்ப ஓவரா போறீங்கடா. வேணாம்.
மொசாதின் முதல் டார்கெட்டா இப்ப மாறி போயிருக்க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து முழங்கியிருக்காரு காசா பிரச்சனை பத்தி. அதை குறித்து மட்டுமல்லாமல் திருமாவளவனுக்கு நடந்திருக்க அநீதியை குறித்தும் நிறைய விஷயங்கள் கிஷோர் கே சாமுவேல் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மரியாதையுடன் பேசவும்.
என்னெல்லாம் பண்ண போறாரோ?
மொச பிடிக்கிற நாய்க்கு மூஞ்சி பார்த்தா தெரியாத அப்படின்னு நம்ம இஸ்ரேல் எங்க இருக்குன்ற வரைபடத்துல, உலக வரைபடத்துல இஸ்ரேல் எங்க இருக்க முடியும்னு, எங்க இருக்குன்றதை காட்ட முடியுமா?
மொசாதுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? காசாக்கு பக்கத்துல.
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுப்பிப்பீங்க. இப்போ இன்சல்ட் பண்ணிட்டீங்க, அப்படிதான் பண்ணுவேன். சாதாரண
அதுதான், அதை எங்கன்னு காட்ட முடியுமா?
இஸ்ரேலுக்கு பக்கத்துல இருக்கு காசா.
இதுதான் இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்குமே தவிர்த்து காட்ட முடியாது. ஏன்னா ஸ்டாலினுக்கு முதல்ல தமிழ்நாட்டிலே திருநெல்வேலி எங்க இருக்குன்னு தெரியாது.
ஏங்க
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாய்யா.
அவர் தமிழ்நாடு எங்க இருக்குன்னு கேட்டா கூட சொல்ல மாட்டாரு. ஏன் சொல்லுங்க?
கள்ளக்குறிச்சி எங்க ஏன்?
அவர் தமிழ்நாடை காட்டி கொடுக்க மாட்டாரு.
ஆமா, ஏன்னா அவர் குடும்பமே காட்டி கொடுத்து வந்த குடும்பம். புதுசா அவர் காட்டி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
எச் ராஜா நடிச்சிருக்க கந்தர்மலை படத்துல உங்களை வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஸ்பெஷல் ரோல் கூப்பிட்டாங்களா, நீங்க தான் வேணான்ட்டீங்களாமே?
ஆமாங்க, நம்ம எதுக்குங்க ஸ்பெஷல் ரோல் போனோம்? அதுக்கெல்லாம் உதவாநிதியை கூப்பிட வேண்டியதுதானே. அவன் தான் துணை நடிக்கிறா, எப்பவுமே நடிச்சிருக்கானே. ஹன்சிகாவுக்கு ஹேண்ட்பேக்காக நடிச்சிருக்காப்புல.
ஏங்க
இங்க இருக்க கள்ளக்குறிச்சிக்கு வழியை காட்டுறதுக்கு துப்பு இல்லை, வக்கில்லை. இங்க இருந்து காசாவுக்கு போயிட்டியா?
இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கட்சி தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை. ஏன்னா திருமாவளவன் அவர்களுக்கு நடந்த அநீதியை பத்தி நம்ம பேசி ஆகணும்.
கட்சி தலைவரால தாங்க மற்றவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
இல்லைங்க, நான் சொல்றேன், ஒரு பெரும் ஆயுதம், உயிர் கொல்லக்கூடிய ஆயுதமான ஆக்டிவாவோட பேக் சைடு எடுத்து வந்து அந்த காரோட முன்னாடியே மோதி இருக்காரு. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவனோட கார் வந்து ஆடி இருக்கு.
நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க. அவர் கார்.
நக்கல்யா அவனுக்கு.
ஏன் என் வீட்டுல.